Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை முதலமைச்சரே கொண்டு வந்திருக்கிறார். modi அரசு மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்ததற்கு பின்பு முதல் சட்டமாக கொண்டு வரப்பட்ட வக்பு வாரிய திருத்த சட்டம். இந்த திருத்த சட்டம் என்பது வரக்கூடிய வாரத்துல எப்ப வேண்டுமானாலும் தாக்கல் செய்யப்படலாம் அப்படின்றதான் ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய தகவலா இருக்கு. இதை கண்டிப்பாக தாக்கல் செய்யக்கூடாது, இது சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை பறிக்கிறது அப்படின்ற ரீதியில இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். இன்னொரு பக்கம் இதே வக்பு வாரிய மசோதாவுக்கு எதிராக பீகார்ல மிகப்பெரிய அளவுல ஒரு மகா தர்ணாவே துவங்கி இருக்கிறது. lalu அவர்கள் களத்திற்கே சென்று ஆதரவு கொடுத்திருக்கிறார். எப்படி பாக்குறீங்க நடக்கக்கூடிய சம்பவம்?
உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கிறது வக்பு சீர்திருத்த மசோதா என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி என்றால் என்ன என்றே தெரியாத, நாடாளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழுவினுடைய அதிகாரம் என்ன என்று அறியாத modi 2 முறை அதிகாரத்தில் இருந்தார். அப்போதெல்லாம் அவருக்கு ஜேபிசி என்றால் என்ன, அது எப்படி இருக்கும், அப்படி எப்படி இயங்கும் என்று கூட அவருக்கு தெரியாது. என்ன மிருக பலம் அவருக்கு இருந்த காரணத்தால் அது பற்றியெல்லாம் அவர் சிந்திக்கவே இல்லை. ஆனால் மூன்றாவது முறையாக அவர் அதிகாரத்துக்கு வந்த முதல் மசோதா நீங்கள் குறிப்பிட்டதை போல எவ்வளவு வேகமாக எடுத்து வந்தார்கள் ஒவ்வொன்றாக. புதிய குடியுரிமை சட்டமாக இருக்கட்டும், வேளாண் திருத்த சட்டமாக இருக்கட்டும், அவர்கள் நினைத்ததையெல்லாம் காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்ததாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் அவர்கள் எப்படி எந்த வேகத்தில் எடுத்து வந்தார்களோ அதே வேகத்தில் வந்தார்கள். வந்த வேகத்தில் திருப்பி அனுப்பியது இந்தியா என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இந்தியா என்று சொன்னால் நான் இந்தியா கூட்டணியை சொல்கிறேன். இந்தியா கூட்டணி அதை ஒருமித்த கருத்தோடு நின்று எதிர்த்தது. சில கட்சிகளுக்கு வேண்டுமானால் அதில் மாற்று கருத்து இருந்திருக்கலாம். முதல் முறையாக வரலாற்றில் ஜேபிசியின் பக்கம் திரும்பி பார்த்தார் modi. ஆனா அதுல என்ன பயன் இருந்ததுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஜேபிசி சில திருத்தங்களை கொண்டு வருகிறார்கள். ஊர் முழுக்க கூட்டங்களை நடத்தினார்கள், எல்லோரையும் அழைத்து பேசினார்கள். முக்கியமாக இந்த வக்பு சீர்திருத்த மசோதா யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்துமோ அவர்களை அழைத்து பேசி அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அதையும் ஒரு குறிப்பாக வைத்து இந்த சட்டத்தில் இத்தனை திருத்தங்கள் தேவைப்படுகிறது என்று முன்வைத்த போது அதை முழுவதுமாக நிராகரித்தது பாஜக. முழுவதுமாக நிராகரித்து இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பே அதை வடிவமாக்கினார்களே.
அதற்கு ஒரு முகம் தந்தார்களே, ஏன் இவ்வளவு அவசர கதி? நாடாளுமன்றத்தை கூட்டி நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தி ஜேபிசி இதெல்லாம் சொல்லியிருக்கு, நாங்க இதெல்லாம் எடுத்திருக்கிறோன்றதை நேரடியாக சொல்வதில் என்ன துணிச்சல் இருக்கிறது? பத்திரிகையாளர்களை தமிழ்நாட்டை சேர்ந்த அண்ணன் ஆ ராசா அவர்களும் அண்ணன் எம் எம் அப்துல்லா அவர்களும் சந்தித்து பேசினார்களே, என்ன சொன்னோம்? எங்க கிட்ட வந்த கருத்து என்ன? அந்த கருத்தை பாஜகவும் சேர்ந்து தான் எதிர்கொண்டது. களத்துல மக்களினுடைய மனநிலை எப்படி இருக்கு, சிறுபான்மை மக்கள் எப்படி கொந்தளிப்பான மனநிலையில் இருக்கிறார்கள், அவர்கள் என்னென்னவெல்லாம் சொல்கிறார்கள், இதையெல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே சொன்னாங்க. நாடாளுமன்றத்தில் இவர்கள் பேசி விடுவார்கள் என்பதற்காக நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பே இப்படி ஒரு வேலையை பாஜக செய்தது. இப்ப என்ன நிலைமைன்னா சார், தமிழ்நாடு எப்போதுமே திசை காட்டுகிற கருவியாக இருக்குங்கிறத மாறுபட்ட கருத்துக்கே இடமில்லை. நீங்க டீலிமிட்டேஷன் சிந்திப்பதற்கு முன்பே தமிழ்நாடு உங்களுக்கு சாவுமணி அடித்து விட்டது. இப்ப பாருங்க, இந்த வாரம் அல்லது அடுத்த வாரத்துக்குள் தாக்கல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்பாகவே இப்போது ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். என்ன தீர்மானம்? இது எங்களுக்கு தேவையில்லை, இதை உடனடியாக கைவிடுங்க, இதன் மூலமாக சிறுபான்மை மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், சிறுபான்மை மக்கள் வஞ்சிப்பதை மட்டுமே பிரதான நோக்கமாக கொண்டு நீங்கள் ஒரு மசோதாவை தாக்கல் செய்வது இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கு ஏற்புடையதில்லைன்னு தமிழ்நாட்டினுடைய லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளில சட்டப்பேரவையில ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு வடித்தெடுத்து விட்டார் முதலமைச்சர். நீங்க குறிப்பிட்டதை போல பீகார்ல ஒரு நெருக்கடி உருவாகி இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. உண்மையிலேயே மிகப்பெரிய பின்னடைவை நிதிஷ்குமார் பீகார்ல சந்திக்கிறார். நிதிஷ்குமாருக்கு கிடைக்கிற வாக்குகள்ல தலித் சமூகத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய வாக்கு என்பது 8.5%, இஸ்லாமியர்களுடைய வாக்குத்தான் 12.3%. இந்த 12.3% 8.5% கடந்த 4 தேர்தல்களில் ஏறக்குறைய 90 விழுக்காடு இந்த வாக்குகளை அறுவடை செய்தவர் நிதிஷ்குமார். நிதிஷ்குமாருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தாவுகிறார், ஒவ்வொரு முறையும் அணி தாவுகிறார் என்கிற இந்த நிலைப்பாடெல்லாம் இருந்தாலும் நிதிஷ்குமாரை ஒரு ஐக்கானா இந்த இரண்டு சமூகத்தினுடைய மக்களும் பீகார்ல பாக்குறாங்க. அதனால்தான் நேரடியாக எந்த விதமான மசோதாக்கள் வந்தாலும் அதை ஆதரிக்கிற மனநிலையில் ஒருபோதும் நிதிஷ்குமார் இருந்ததே கிடையாது. தேசிய ஜனநாயக கூட்டணி தான், பாஜகவினுடைய தயவில் தான் அதிகாரத்தை கொண்டு செலுத்துகிறார்கள். மேலேயும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்றிய அரசிலும் அங்கம் வகிக்கிறது நிதிஷ்குமாரினுடைய கட்சி. நிதிஷ்குமாருடைய பங்களிப்பு என்பது பிரதானமானது. ஆனா வக்பு சீர்திருத்த மசோதாவுல அவருக்கு இருந்த இடர்பாடுகளை கனத்த மௌனத்தோடு எதிர்கொண்டார் நிதிஷ்குமார். இப்ப என்ன பிரச்சனைன்னா, புனிதமிக்க ரமலானுடைய மாதம் நடைபெறுது. அரசியல் கட்சிகள் இப்தார் விருந்தளித்து மகிழக்கூடிய காலகட்டம். எல்லா கட்சிகளும், ஏன் பாஜக கூட இப்தார் விருந்து கொடுக்கிற காட்சிகளை நாம பார்க்கிறோம். ஆனா இந்த 12.5% இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் நிதிஷ்க்கு ஓட்டு போட்டாங்கல்ல, இந்த 12.5% மக்கள் முழுவதுமாக நிதிஷ்குமாரை புறக்கணித்திருக்கிறார்கள். எப்படி புறக்கணிச்சாங்கன்னா, அவருடைய இப்தார் விருந்தை பங்கேற்காமல் புறக்கணித்து விட்டார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். இன்னொன்று, ராம்விலாஸ் பாஸ்வானும் இதே கேட்டகிரிக்குள்ள வர்றாரு. அவரும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதியாக அடையாளப்படுத்தப்பட்டுதான் கட்சியை வைத்திருந்தார். அவரும் இஸ்லாமிய சமூகத்தினுடைய வாக்குகளை, சொற்பமான வாக்குகளை பெறக்கூடியவராக பல இடங்களில் இருந்திருக்கிறார். வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வாக்குகள் இஸ்லாமிய சமூகத்தினுடைய வாக்குகள் ராம்விலாஸ் பாஸ்வானுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப ராம்விலாஸ் பாஸ்வானுடைய கட்சியை நடத்துகிற சிராக் பாஸ்வான் ஒன்றிய அமைச்சராக இருக்கிறார். அவர் வழியிலேயே அவர் ஒரு இஃப்தார் விருந்தை கொடுக்கிறாரு. அந்த இஃப்தார் விருந்தையும் மக்கள் பீகார்ல புறக்கணிக்கிறாங்க. புறக்கணிச்சுட்டு வீதிக்கு வந்து போராட்டம் நடத்துகிற சூழல், கொந்தளிப்பான மனநிலை என்பது உருவாகி இருக்கிறது. இதை என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, லாலு அன்றிலிருந்து இன்று வரை சமூக நீதியின் பக்கமே நிற்கக்கூடியவர். அவருடைய தள்ளாத வயதிலும் போராட்ட களத்துக்கு நேரடியாகவே வந்து விட்டார். இப்போ ஒட்டு மொத்தமாக மத சிறுபான்மையினரினுடைய ஆதரவு என்பது ஒருபோதும் நிதிஷ்குமாருக்கும் சிராக் பஸ்வானுக்கும் கிடைக்காது. நிதிஷ்குமாரும் சிராக் பஸ்வானும் நம்மை நம்ப வைத்து கழுத்து அறுத்திருக்கிறார்கள் என்கிற அந்த மனநிலை பீகார் மக்கள்கிட்ட இப்போது உருவாகி போயிருக்கிறது. களம் வேறு மாதிரியாக மாறிடுச்சு. இப்ப இந்த ஆண்டினுடைய இறுதியில பீகார் சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம். பீகார் சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்கிற நேரத்தில் இப்படி ஒரு மசோதாவை அவசர கதியில் தாக்கல் செய்வதும், ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய மக்கள் சிராக் பஸ்வானையும் நிதிஷ்குமாரையும் புறக்கணித்திருப்பதும் பீகார் அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க போகுது அப்படின்றதுதான் நாம பார்த்துட்டு இருக்கிற செய்தி. இதுல ரொம்ப குறிப்பா என்னன்னா, நிதிஷ்குமாருக்கும் சிராக் பஸ்வானுக்கும் அழிவு தொடங்கி விட்டது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜகவுக்கு இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிருக்காங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் சிராக் பஸ்வான களத்துல இறக்குனது யாரு? பாஜக தான். நிதிஷ்குமாருக்கு கிடைக்க வேண்டிய தொகுதிகள்ல நிதிஷ்குமாரினுடைய வாக்குகளை இரண்டாக பிரித்து, நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்கக்கூடிய தலித் சமூகத்தினுடைய வாக்குகளும் இஸ்லாமிய சமூகத்தினுடைய வாக்குகளும் அடையாளப்படுத்தப்படுகிற இடத்தில் நிதிஷ்குமாரினுடைய ஓட் பேங்க் இருந்துச்சு. அதுல ஒரு பிளவை ஏற்படுத்தி ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய மக்களும் மத சிறுபான்மையினரும் சிராக் பஸ்வானுக்கு ஓட்டு போடுவாங்கிறதுனால சிராக் பஸ்வானை தனித்து களத்துல இறக்கி விட்டு 15,000 ஓட்டு 18,000 ஓட்டுன்னு அங்க அவருக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகளை பிரித்ததன் மூலமாக பிரதிநிதித்துவம் குறைஞ்சு போச்சு நிதிஷ்குமாருக்கு. இல்லைன்னா நிதிஷ்குமார் இன்னும் கொஞ்சம் கூடுதலான இடங்களை பெற்றிருக்க கூடும், தனித்தன்மையோடு ஆட்சியை கைப்பற்றி இருக்கக்கூடும். அதற்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து விட்டது. இப்ப என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில இவங்க ரெண்டு பேரையும் அகாமடேட் பண்ணி பாஜகவுக்கு இந்த ரெண்டு வாக்கு வங்கியும் எந்த கவலையும் தராது. ஏன்னு சொன்னா இந்த ரெண்டு வாக்குகளுமே நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்காதுங்கிறது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். தலித் சமூகத்தினுடைய வாக்குகளை ஒரு 3-4% எப்படியாவது உருட்டி பரட்டி வாங்கினாலுமே கூட மத சிறுபான்மையினுடைய வாக்குகளை ஒருபோதும் வாங்க முடியாதுங்கிறது நல்லாவே தெரியும். இப்ப இதன் மூலமா பாதிக்கப்பட போறது யாருன்னா சிராக் பஸ்வான், நிதிஷ்குமார் தான். தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக ஒரு 95 இடங்கள் 100 இடங்கள் பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த 100 இடங்கள்ல 90 இடங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை தேடுகிற.
அதுலதான் ஒரு கேள்வி வருது, அதை எப்படி நிதிஷ்குமார் சகித்துக் கொள்வார்? ஏன்னா சென்ற முறையே வந்து bjp சிராக் பாஸ்வானை வச்சு இப்படி பிரச்சனை பண்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே இந்தியா கூட்டணிக்கு அவர் மாறினார். மறுபடியும் இப்ப bjp கொண்டு வரக்கூடிய மசோதானாலதான் இன்னைக்கு பிரச்சனை. நீங்க சொல்வதை போல வரக்கூடிய இறுதி மாதங்கள்ல வந்து பீகார்ல சட்டமன்ற தேர்தல் வருது. அப்படி அந்த சட்டமன்ற தேர்தல் வரும்போது இஸ்லாமியர்களோட வாக்கும் சிறுபான்மையரோட வாக்குகளும் வந்து மிக பிரதானமாக எதிரொலிக்கக்கூடியது நிதிஷ்குமாருடைய வாக்கு வங்கியே அதுதான். அப்படி ஏற்பட்ட சூழ்நிலையில இந்த மசோதாவை நிதிஷ்குமார் ஆதரித்து விட்டார், இப்ப modi அவர்கள் கொண்டு வரும்போது ஆதரித்து விட்டார் அப்படின்னா அது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயர் ஆயிராதா? அப்படி ஆவதை நிதிஷ்குமார் விரும்புவாரா? ஏன்னா modi அவர்கள் ஆட்சி கட்டில அமர்ந்துட்டாரு, பிரதமர் ஆயிட்டாரு. அடுத்து சிஎம்மா இல்லையா அப்படின்றது நிதிஷ்குமாருக்கு இனிமேதான் தெரியும். தன்னுடைய பதவியை காட்டிலும் modi பதவியை காப்பதற்கு அவர் நினைப்பாரா அப்படின்ற கேள்வி எழுது.
இல்ல, இப்ப என்ன சிக்கல்னா, நிதிஷ்குமார் கடைசி நேரத்துலதான் முடிவுகளை மாற்ற முடியும். நிதிஷ்குமாரை பொறுத்தவரையில இந்தியா கூட்டணியில அவர் நல்லா தான் சார் இருந்தாரு. ஒரு லீடிங் சுச்சுவேஷன் தான் அவருடைய சுச்சுவேஷன். அவரோட ரோலு இந்த கூட்டணியை ஒருங்கிணைக்கிற மிகப்பெரிய ரோல் அவரோடது. நிதிஷ்குமாரும் தேஜஸ்வி யாதவும் சேர்ந்துதான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை வந்து சந்திச்சாங்க, மம்தா பானர்ஜியை போய் சந்திச்சாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை போய் சந்திச்சாங்க. இப்படி எல்லா மாநிலத்தினுடைய பிரதான கட்சிகளை ஒன்று திரட்டி பாஜகவுக்கு எதிராக அணி திரட்டுகிற வேலையை அவர் தான் செஞ்சார். அது என்ன காரணத்துக்காக கடைசி நேரத்துல கழட்டி விட்டுட்டு போனாருன்றது இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகமாகவே இருக்கு. இப்ப இது இந்த நேரத்துல கடைசி வரை இவரால் இப்போது பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேற முடியாது. வெளியேறினா ஆட்சி அதிகாரத்தை இழக்க நேரிடும், ஒன்றிய அரசில் அங்கம் வகிக்க முடியாது. அப்ப கடைசி நேரத்துல காட்சிகள் என்ன செஞ்சிருவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதையெல்லாம் ஏற்கனவே நிதிஷ்குமார் உணர்ந்திருக்காரு. இப்ப நிதிஷ்குமார் கடைசி நேரத்துல பாஜக கூட்டணியிலிருந்து, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறி ஒரு மும்முனை போட்டியை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்வார். இல்லைன்னு சொன்னா காங்கிரஸோடு சேர்ந்து கொண்டு தேஜஸ்வியோடு சேர்ந்து கைகோர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா தேஜஸ்வி இவரை சேர்ப்பாரா? தேஜஸ்வி இவரை சேர்த்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கார். அவர் கடந்த காலத்துல கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருக்கு அவருக்கு. காங்கிரஸ் கட்சிக்கு பிரச்சனை இல்லை. காங்கிரஸ் கட்சி எப்படியாவது ஒரு பக்கம் போய் எதையாவது ஒண்ணு தேர்தலில் செய்யலான்ங்கிற ஒரு மனநிலையில் இருப்பாங்க. ஆனா தேஜஸ்விக்கு அப்படி இல்லை. அவர் தந்தையாரினுடைய கொள்கையை அப்படியே அவர் பெற்றுக்கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் சமூக நீதியின் பக்கம் இயங்கக்கூடிய தலைவராக வெளிப்படுகிறார். நாடாளுமன்ற தேர்தலிலேயே அவருக்கு ஏற்பட்ட பின்னடைவு, இந்தியா கூட்டணிக்கு ஏற்பட்ட பின்னடைவு என்பது மிக மோசமாக கருதப்பட வேண்டிய ஒரு சூழல் என்றுதான் அவர் இப்போது வரை அந்த மனநிலையிலிருந்து இன்னும் வெளியில் வராமல் வீரியமாக இயங்கிட வேண்டும், பீகாரில் நாம் ஒரு பெரிய ரோலை பிளே பண்ணிடணுன்ற அந்த ஒரு வேகத்தோடு அவர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். எனவே இவரை சேர்ப்பாரா என்றெல்லாம் தெரியாது. ஆனால் மொத்தத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து கடைசி கட்டத்தில் நிதிஷ் வெளியேறுவதுதான் நிதிஷினுடைய கட்சிக்கு பாதுகாப்பு என்பதை நிதிஷ் நன்றாகவே உணர்ந்திருப்பார். கடைசி நேர காட்சிகள்
இல்ல, அப்படி அவர் வெளியேறினா அது modi ஆட்சிக்கு பாதிப்பு வந்துடாதா? அது ஒரு கேள்வி இருக்குல்ல.
நிச்சயமாக பாதிப்பு வரும், நிச்சயமாக பாதிப்பு வரும். அதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து ரெண்டு கால்கள் வந்து ஒன்று சந்திரபாபு நாயுடுவினுடையது, இன்னொன்று நிதிஷ்குமாரினுடையது. இதுல ஒன்று ஆட்டம் கண்டு விட்டாலே நிச்சயமாக ஒரு பெரிய விதமான மாற்றங்கள் ஒன்றிய அரசியல்ல ஏற்படும். ஆனா இதை நிதிஷ்குமார் நல்லா பயன்படுத்த முடியும். ஏன் அமைதியாக இருக்கார், அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல. இங்க எடப்பாடி பழனிசாமியினுடைய சம்பந்திய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வளைச்சிட்டது மாதிரி அங்க ஏதாவது ஒரு சூழல் உருவாகி இருக்கா அப்படிங்கிறதும் தெரியாது. திரைமறைவில் என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறதும் தெரியாது. இப்பவே இந்த மத சிறுபான்மையினருடைய வாக்குகள் கிடைக்காதுங்கிறத முடிவு செஞ்சுட்டார் நிதிஷ். அப்ப நிதிஷ் என்ன செய்யணும்? இதை காரணம் காட்டி மிரட்டலாம்ல ஒன்றிய அரசுல. சார் உங்களுக்கு இன்னும் 5 மாத காலம் தான் சார் ஆட்சி அதிகாரம் இருக்கு. 5 மாதத்துக்குள்ள நீங்க நிறைவு பெற்றுறீங்க. ஆனா அவங்களுக்கு அப்படி அல்ல. இன்னும் முழுமையான ஆட்சி அதிகாரத்தை 4 ஆண்டு காலம் கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. அந்த 4 ஆண்டு காலமும் கொண்டு செல்வதற்கு உங்களுடைய தயவு அவர்களுக்கு தேவைப்படுது. அப்ப நீங்க இந்த நேரத்துல த்ரெட்டன் ஃபோர்ஸா மாற முடியும். நீங்க இந்த நேரத்துல அவர்களை மிரட்ட முடியும். எங்களுக்கு மாநில அரசியல்ல பெரிய சிக்கல் இருக்கு. சிறுபான்மையினர் வாக்குகளை நம்பிதான் நாங்க அரசியல் செய்யறோம். சிறுபான்மையினர் வாக்குகள் எங்களுக்கு முழுமையாக கிடைக்க பெறலைன்னு சொன்னா நாங்க மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்க வேண்டிய சார். அதிமுக நிலைமை தான் சார் நிதிஷ்குமாருக்கும். அதிமுகவை மக்கள் எப்படி சிறுபான்மை மக்கள் நம்பலையோ, அதிமுக எவ்வளவு வேஷம் போட்டாலும் எடப்பாடி பழனிசாமியை ஏற்கலையோ, அதே மாதிரிதான் இப்ப நிதிஷ்குமாரை ஏற்க மாட்டாங்க. ஆனா நிதிஷ்குமார் அதிரடியாக முடிவுகளை எடுத்தாலே தவிர அவருடைய அரசியலை அவர் தக்க வைத்துக் கொள்ள முடியாது. மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது நோன்பு காலத்துல, அதுவும் முஸ்லிம்கள் ரம்ஜானை நோக்கி இருக்கக்கூடிய காலத்துல வக்பு வாரிய மசோதா என்று கொண்டு வருவதே வந்து ஒரு சேடிஸ்ட் மனநிலை உள்ளவங்களாலதான் அதை கொண்டு வர முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. சரி, இன்னொரு ஒரு விஷயமே இப்ப தமிழ்நாட்டு அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, முதல் முறையாக யோகி ஆதித்யநாத் தமிழ்நாடு முதலமைச்சரான திரு ஸ்டாலின் அவர்களை சீண்டிருக்கிறார். உங்களுடைய ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் வந்து போகுது அப்படின்றதுக்காக மொழியை வச்சு நாட்டை துண்டாடுறீங்க, நீங்க வந்து மொழியை வச்சு ஒற்றுமை தான் படுத்தணுமே துண்டாடக்கூடாது. நாங்கெல்லாம் உத்தரப்பிரதேசத்துல தமிழ்ல வந்து சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கோம், தெலுங்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கோம், மலையாளம் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கோம், நீங்க ஏன் ஹிந்தியை சொல்லித் தர மாட்டீங்க, நீங்க ஏன் ஹிந்தி இவ்வளவு தூரத்துக்கு எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரை கேள்வி கேட்டிருக்கிறாரு. முதலமைச்சருமே என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ எல்லாம் எனக்கு வெறுப்பு அரசியலை பத்தி சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு பிக்கெஸ்ட் காமெடி அப்படின்ற ஒரு பதிவையும் போட்டிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது யோகி ஆதித்யநாத் எங்கே இருக்கிறார் என்றே இதுவரை தெரியவில்லை. யோகி ஆதித்யநாத்தினுடைய அரசியல் முடிவுக்கு வந்துவிட்டது என்றுதான் பாரதிய ஜனதா கட்சியினரை கருதி கொண்டிருந்தார்கள். நானும் இருக்கிறேன் அரசியலில் என்று அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரையும் தமிழ்நாட்டையும் சீண்டி பார்க்கிற வேலையை யோகி ஆதித்யநாத் செய்து கொண்டிருக்கிறார். யோகி ஆதித்யநாத் நினைத்துக் கொண்டார், தமிழ்நாடு என்பது அவரோடு கடந்த காலத்தில் ஒரு குரங்கு ஒன்று கையிலேயே இருந்தது, அந்த குரங்கு போல இருக்கும் என்று அவர் நினைத்துக் கொண்டார் என்று நினைக்கிறேன். இது புலி, இது அப்படியெல்லாம் அல்ல. நீங்கள் தொடக்கூடாததை தொட்டு விட்டீர்கள். முதல்ல நீங்க வந்து கல்வி கட்டமைப்பு குறித்து பாடம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது யோகிதை இருக்கிறதா? உங்களுக்கு ஏதாவது முகாந்திரம் இருக்கிறதா? நீங்க எதையாவது செய்து காட்டிட்டு இங்க வந்து நீங்க பேசணும். சர்வ சிக்ஷா அபியான்னு ஒரு திட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வந்தாங்க, அனைவருக்கும் கல்வி என்பது. அத இம்ப்ளிமெண்ட் பண்ண வேகம் இருக்குல்ல, 3 ஆண்டு காலம் முதல் கட்டமாக அவங்க வந்து ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டாங்க. அந்த ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட 3 ஆண்டு காலத்திலேயே அனைவருக்குமான கல்வி ஏற்கனவே தமிழ்நாட்டுல 99 விழுக்காடு போய் சேர்ந்திருக்கு. மலைவாழ் கிராமங்கள் வரைக்கும் போய் சேர்ந்திருக்குங்கிறது சர்வ சிக்ஷா அபியான் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டதினுடைய முடிவு. உத்தரப்பிரதேசத்திலையும் அதே மாதிரி ஒரு ஆய்வை மேற்கொண்டாங்க இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்காக. உத்தரப்பிரதேசத்தினுடைய முடிவு என்ன தெரியுமா? 2.67 விழுக்காடு, அதுவும் நகர்ப்புறங்கள்ல மட்டும்தான் அனைவருக்குமான கல்வி போய் சேர்ந்திருக்கு. நகரங்கள்னா எப்படின்னா லக்னோ மாதிரியான பெருநகரங்கள்ல போய் சேர்ந்திருக்கு. அதுவும் 3% குறைவாக போய் சேர்ந்திருக்கு. இதுதான் உங்க கல்வி கட்டமைப்பினுடைய லட்சணம். ஒண்ணு, நாங்க வந்து மலையாளம் கத்துக் கொடுக்குறோம் தெரியுமா, நாங்க வந்து என்னென்ன மொழி கத்துக் கொடுக்குறோம் தெரியுமா அப்படின்லாம் சொல்றாருல. உண்மையிலேயே யதார்த்தமான உண்மை என்ன தெரியுமா? அங்க இருக்கிற கேந்திர வித்யாலயா பள்ளிகள்ல உருது மொழியே சொல்லி கொடுக்கறது இல்ல. அங்க இருக்கிற பள்ளிகள் அதுல உருது மொழியே சொல்லிக் கொடுக்கறது இல்ல. உத்தரப்பிரதேசத்துல பெரும்பான்மை மக்கள் உருது பேசுகிற மக்களாக இருக்கிறார்கள். இந்தி மட்டும் அல்ல அங்கே மொழி, உருது பேசுகிற மக்களுக்கும் அதுதான் தாய்மொழி. அது அபிஷியல் லாங்குவேஜாக முலாயம் சிங் ஆட்சி காலத்துல இருந்தது, இப்பவும் அபிஷியல் லாங்குவேஜா தொடருது. ஆனா அது அபிஷியல் லாங்குவேஜ் இல்லைங்கிற அளவுக்கு இவங்க அந்த பிரச்சனையை எடுத்துட்டு போறாங்க. அப்போ உருதுவும் ஹிந்தியும் சேர்ந்துதான் அங்க கோல் வச்சிருக்காங்க. ஏன்னா பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் உருது பேசுகிற மக்களாக இருக்கிறாங்க உத்தரப்பிரதேசத்துல. ஆனா உத்தரப்பிரதேசத்துல உருது மொழியே அங்க கற்றுக் கொடுக்கப்படுறது இல்லை. அங்க இருக்கிற கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள்ல உருது மொழியே கிடையாது. சரி, இது ஒன்றிய அரசினுடைய பாகம். இப்ப மாநில அரசினுடைய பாகம் என்னப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. மாநில அரசுக்கு சொந்தமான 1839 பள்ளிகள், அதாவது 2000 பள்ளிகள்னு அப்ராக்சிமேட்டா வச்சுக்கோங்களேன். ஏன் 1839 பள்ளிகளுக்குள்ள நீங்க போறீங்க? 2000 பள்ளின்னு வச்சுக்கோ. 2000 பள்ளிகள்ல எத்தனை பள்ளிகள்ல இந்தி அல்லாத பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க, ஆங்கிலம் கற்றுக் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா 1300 பள்ளிகள்ல ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பதற்கே ஆசிரியர்கள் கிடையாது. இதுதான் மாநில அரசு உருவாக்கி இருக்கிற கட்டமைப்பினுடைய பின்னணி. இப்ப நீங்க சொல்லுங்க, மலையாளத்தை எந்த பள்ளியில கற்றுக் கொடுத்துருக்கீங்க? உண்மையும் நேர்மையுமா பேசணும் ஒரு முதலமைச்சர். நீங்க வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கிற போதே இதையெல்லாம் சொல்லித்தான் பதவி பிரமாணம் எடுத்துட்டு வந்தீங்க. வந்து ஜமுக்காலத்துல வடிகட்டின பொய்ய வந்து சொல்லி எங்களுக்கு வந்து பாடம் எடுக்கிற வேலையை செய்யக்கூடாது. ஆனா தமிழ்நாட்டுல என்ன தெரியுமா நிலைமை? எத்தனை பள்ளிகளில் இந்தி பாடம் கற்றுக் கொடுக்கப்படுகிறதுங்கிற புள்ளி விவரத்தை நாம இன்றைக்கு சொல்ல முடியும். எத்தனை பள்ளிகளில் ஓரியண்டல் பள்ளிகளில் சமஸ்கிருத வகுப்புகள் எடுக்கப்படுகிறதுங்கிற பாடத்தை இன்னைக்கு நாம சொல்ல முடியும், எண்ணிக்கையை சொல்ல முடியும். உருது பேசுகிற மக்களுக்காக உருது பள்ளிகள் எத்தனை தமிழ்நாடு அரசு சார்பில் நடத்தப்படுது, உருது மொழி கற்றுக் கொடுக்கப்படுகிறதுங்கிறத நாம இன்றைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் சொல்ல முடியும். இன்னும் ஏன் சார், ஓசூர் போன்ற, கிருஷ்ணகிரி போன்ற அந்த எல்லையோர பகுதிகளில் கன்னட மொழியும் கற்றுக் கொடுக்கிற பாடத்திட்டங்களை வைத்திருக்கக்கூடிய கல்வி வளாகங்களும் அரசு சார்பில் நடத்தப்படுகின்றன, அரசு உதவி பெறும் பள்ளிகளாக நடத்தப்படுகின்றன. இதுவும் யதார்த்தமான உண்மை. கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சில பகுதிகளிலையும், தேனி மாவட்டத்தினுடைய எல்லையாக இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் மலையாள மொழியை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடத்திட்டங்களின் மூலமாக கற்றுக் கொடுக்கக்கூடிய மலையாள வகுப்பை எடுக்கக்கூடிய பள்ளிகளும் இன்றைக்கும் தமிழ்நாடு அரசு சார்பில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த மாதிரி எதையாவது ஒண்ண நீங்க எடுத்துட்டு வாங்க, புள்ளி விவர கணக்குகளோட எடுத்துட்டு வாங்க. புள்ளி விவர கணக்குகளோடு எடுத்து வந்து நீங்க எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு பாடம் எடுங்க, நாங்க கேட்டுக்கிறோம், நாங்க இல்லைன்னே சொல்லலை. ஆனா எங்களுடைய கால் தூசுக்கு கூட பெற முடியாத ஒரு கட்டமைப்பை நீங்கள் வைத்துக்கொண்டு நீங்கள் தமிழ்நாட்டுக்கு பாடம் எடுக்கிறதுங்கிறது இருக்குல்ல, இதை விட ஒரு கேவலம் இருக்க முடியுமா? இந்த பக்கம் யோகி ஆதித்யநாத் தலை காட்டினா நிலைமை வேற மாதிரியா மாறிடும். இந்த பக்கமே வரக்கூடாது யோகி ஆதித்யநாத். உனக்கு என்ன வேலைன்னா உத்தரப்பிரதேசத்துக்குள்ளேயே இருந்துகிட்டு அந்த காவி உடையை அணிஞ்சுக்கிட்டு அங்க இருக்கிற வேலையே நீ செய்துகிட்டு இருக்கணும். நீ வந்து தமிழ்நாட்டுக்கு வகுப்பெடுக்க வந்தா தமிழ்நாடு எதை செய்யும் என்பதை தமிழ்நாடு செய்து காட்டிவிடும். அப்புறம் விளைவுகள் விபரீதமாக போயிடும். நாங்க ஒன்னும் அராஜகம் பண்ற ஆட்கள் இல்லை, நாங்க ஒன்னும் அரசியலில் வேறு மாதிரியாக அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன் செய்திருக்கிற ஆட்கள் அல்ல. மோடிட்ட போய் கேளுங்க. modi வந்து சவத்துக்குள்ள தொலைய போட்டுக்கிட்டு உள்ளார ஓடினாரு ரெண்டு இடத்துக்கு, மக்களையே சந்திக்காம. அந்த மாதிரியான மோசமான நிலைமையை பிரதமருக்கே ஏற்படுத்திய மாநிலம் இந்த மாநிலம். நீங்க ஆஃப்டர் ஆல் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், இந்த மாநிலத்துக்குள்ள வந்தெல்லாம் நீங்க வகுப்பெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வகுப்பெடுக்கிற இடத்துல தமிழ்நாடு இல்ல சார். முதல்ல அதை நீங்க தெரிஞ்சுக்கங்க. உங்க மாநிலத்தை முன்னேற்றிட்டு உங்க மாநிலத்துக்கான பணிகளை நீங்க செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க எங்க மாநிலத்துக்கு வந்து வகுப்பெடுக்கலாம்.
modi அரசு ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் கொண்டு வரப்பட்ட முதல் மசோதாவான வக்பு வாரிய மசோதா இன்றும் நிறைவேற்ற முடியாமல் தவிப்பதை பார்க்க முடியுது. நீங்க சொல்வதை போல பீகார்ல சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறதுனால சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை சிராக் பாஸ்வானும் சரி நிதிஷ்குமாரும் சரி இழக்க விரும்ப மாட்டாங்க. அது இந்த மசோதா நான் அடுத்த வாரம் தாக்கல் ஆகுமா, இதற்காகவே பின்வாங்கப்படுமா, அல்லது தாக்கலான பின்பு மோடியுடைய காலை நிதிஷ்குமார் வாருவாரா உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை நம்ம நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்துக் கூறுனீங்க. நிகழ்ச்சி கொண்டதற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.